அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைப்பதற்கான பணியை எடப்பாடி பழனிசாமி 10 நாட்களுக்குள் தொடங்க வேண்டும் என செப்டம்பர் 5ஆம் தேதி கெடு விதித்த செங்கோட்டையன் அதிமுக தலைமைக்கு எந்த கெடுவும் விதிக்கவில்லை என தற்போது தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் 5ஆம் தேதியும் நேற்றும் செங்கோட்டையன் பேசியது என்ன என இப்போது பார்க்கலாம்.
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களையும் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம். 10 நாள் அதே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா முதல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணால் நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
இது நல்லது நடக்கும்னு சொல்றீங்க எப்போதுமே.
இந்த 10 நாள் கெடு கொடுத்தீங்க.
இது எப்போ நடக்கும், எப்போ எதிர்பார்க்கலாம்?
நான் இந்த 10 நாள் கெடு கொடுத்திருந்தேன். 10 நாள் கெடு கொடுத்திருந்தீங்க, அது ஸ்டேட்டஸ் என்ன?
10 நாள் கெடுதெல்லாம் கொடுக்கல. நான் கொடுத்ததை நீங்கள் மீடியா தான் தப்பாக போட்டீங்க. 10 நாட்களுக்கு பேச்சுவார்த்தை தொடர வேண்டும், ஒரு மாதமோ 1.5 மாதமோ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது தெளிவாக நீங்கள் பாருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.